ஸ்ரீ ஸ்ரீமாத்ரே நமக கேது பயிற்சி எப்போ வருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராகு கேது பயிற்சி வருதுங்கிறாங்க சார் அது எப்போ வருது ஏன்னா நிறைய பேருக்கு உடல் ரீதிய பாதிப்புகள் இருக்கும் இந்த ராகு கேது பேர்ச்சினால அந்த உடல் ரீதிய பாதிப்புகள் விரை செலவுகள் விலகும் அதனால் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்கள் கேட்டுகிட்டே இருக்காங்க எப்போ வருது அப்படின்ட்டு இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி சனிக்கிழமை என்று கேது பயிற்சி நடைபெற உள்ளது ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசி ராசிக்கும் பயிற்சி ஆகிறார் இந்த ராகு கேது பேர்ச்சி பற்றியான பலன்கள் நம்ம சேனலில் விரைவில் வரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நன்றி ஸ்ரீ மாத்ரே நமக நமது சப்ஸ்கிரைபர்கள் நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராஜம் தாமரமணி மாலை கருங்காலி மாலை ஸ்படிக மாலை கோமதி சக்கரம் மகாலட்சுமி சோழி அஞ்சனைக்கல் அரகஜா புனுது இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க அவங்களுக்கு நம்மால் முடிந்த அளவு குறைந்த லாபத்துல ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லோரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு போனீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்போம் அந்த விலைப்பட்டியலை நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்க தபால்லயோ கொரியர்லையோ பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பர்ல வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்க தொடர்பு பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம் அவங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள் நன்றி